என் பேர் செல்வம், விருதுநகர் மாவட்டம் சிலுத்தூர் தாலுகா, பணியம்பட்டி லட்சுமியாபுரம். எனக்கு aiadmk கட்சியில் கிளை செயலாளராக இருந்தேன். இப்போது ஸ்ரீவில்லிபுத்தூர் வடக்கு ஒன்றியம் அமைப்பு சாரா ஓட்டுநர்னால இணை செயலாளராக இருக்கிறேன், பணி செஞ்சுட்டு இருக்கேன். எனக்கு வந்து இப்போ அம்மா காலத்தை சேர்ந்து நல்லாட்சி மலரக்காண்டி அம்மா இதில் களத்தை சேர்ந்து பணியாற்றி எல்லா தொண்டர்களையும் ஒன்று சேர்த்து கட்சி பணி தொடர நான் வந்திருக்கேன்.
வணக்கம், என்னுடைய பேர் சசிகுமார், சிவசேனா கட்சியுடைய மாநில செயல் தலைவர். மக்கள் நலன் கருதி இன்று நான் சின்னம்மாவை சந்திக்க வந்தோம். அவரிடம் சில அரசியல் சம்பந்தமாக சில விஷயங்கள் மக்கள் நலன் கருதி பேசியிருக்கிறோம். நல்ல வரவேற்பு கிடைச்சது. வருங்காலங்களில் அவர் கூட இணைந்து பயணம் செய்வதில் பெருமை அடைகிறோம்.
என் பேர் தெய்வேந்திரன், சிவகங்கை மாவட்டம். மீண்டும் அம்மாவுடைய ஆட்சியை வர்றதுக்காண்டி கடுமையாக பாடுபடுவோம் என்று உறுதிப்படுத்தி சொல்கிறேன்.
திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் ஒன்றியம் நன்னிலம் சட்டமன்ற தொகுதி வலங்கைமான் திருவாரூர் மாவட்ட விவசாய பிரிவு துணைச் செயலாளர் அமமுக மற்றும் 1989 முதல் கிளைக்கழக செயலாளர் AIADMK கிளைக்கழக செயலாளர். அம்மாட்ட நம்ம வந்து எப்போவுமே அம்மாவோட ஒரு விசுவாசி, அம்மா மேலே ஒரு நம்பிக்கையான இருப்போம். அதனால் அம்மா தனியாக இப்போ என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அவங்களோட பயணிப்போம்.